மத்தியில் சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கும் ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள் என முதலமைச்சர் காட்டமாக தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, விவரம்.
நாடு போற்றும் சமூக நீதி காவலர் வி பி சிங் புகழ் ஓங்குக எனவும், தமிழ்நாடு தலைவரும் கலைஞரும் மிகவும் நேசித்த தலைவர் என்பும், என் மீது அன்பு காட்டியவர் வி பி சிங் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பதவிகளை துச்சமாக நினைத்து சோசியல் ஜஸ்டிஸை உயர் கொள்கையாக மதித்தவர் எனவும், தமிழ்நாட்டிற்கும் அனைவருக்கும் இறுக்கமாக இருக்கக்கூடிய உல உறவை வெளிப்படையாக உயர்த்தி நிற்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் அவருக்காக திறந்து வைத்த சிலை என்றும் தெரிவித்திருக்கிறார். நீட் என விதவிதமான வழிகளில் சமூக நீதியை குழிதோண்டி புதைக்கும் ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கும் பொழுது வி பி சிங் போன்ற பிரதமரை இன்னும் கூடுதலாகவே மிஸ் செய்கிறோம் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். சொல்லிலும் செயலிலும் தமிழர்களின் நண்பராக விளங்கிய முன்னாள் பிரதமர் வி பி சிங் அவர்களது நினைவில் அவரது சமூக நீதியை சாதனைகளை போற்றி வணங்குகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செலினா.